الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளாந்தம் பார்த்து வருகின்ற நாளும் ஒரு சஹாபி நிகழ்ச்சியில் இன்று அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு சில விடயங்களை இந்த இடத்தில் ஞாபகமூட்டலாம் என நினைக்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பல்வேறுபட்ட சஹாபாக்களுடைய வரலாறுகளை அறிந்து வருகின்றோம். அதில் ஒவ்வொரு சஹாபியின் மூலமாகவும் இந்த மார்க்கத்துக்காக, இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்காக, உம்மத்திற்காக ஏதோ ஒரு அடிப்படையில் ஒரு அர்ப்பணிப்பை மேற்கொண்டவர்களாக இந்த சஹாபாக்கள் காணப்படுவார்கள். அதிலும் குறிப்பாக இந்த நபித்தோழர், இந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டுமல்லாது அவர்களுடைய முழு குடும்பமுமே இந்த இஸ்லாத்துக்காக பல்வேறுபட்ட தியாகங்களை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலே ஆரம்பத்தில் பிறக்கின்றார்கள். இவருக்கு மற்றுமோர் பெயராக அபுல் யஹ்சான் என்று சொல்லக்கூடிய பெயர் கொண்டும் இந்த சஹாபி அழைக்கப்படுகின்றார். இந்த சஹாபி கிறிஸ்துவுக்கு பிற்பட்ட காலத்தில் 570ஆம் ஆண்டு பிறந்தார்கள் என்பதாகவும் ஒரு சில அறிஞர்கள் இவருடைய அந்த பிறப்பு சம்பந்தமாக குறிப்பிடும்போது குறிப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு தெரியும் இவருடைய குடும்பம் என்பது மிகப்பெரிய ஒரு இஸ்லாத்துக்காக தியாகம் செய்த ஒரு மாபெரும் பெரிய ஒரு குடும்பம். ஆனால் அவர்களது வம்ச ரீதியாக பார்க்கும்போது மிகவும் ஒரு ஏழ்மையானவர்களாக இருந்தார்கள். இவருடைய தாயாருடைய பெயர் நான் கூறினால் உங்களுக்கு விளங்கும் எவ்வளவு பெரியவட்ட ஒரு இடத்தில் இவர் இருந்தார் என்று சொல்லி. சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கின்றோம். சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களுடைய தாய்.
அதுபோன்று யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களுடைய தந்தை. இவர்களை பற்றி நாம் பார்ப்போமேயானால் இஸ்லாத்தின் முற்பட்ட காலத்திலே, இஸ்லாத்திற்கு முற்பட்ட காலத்திலே இந்த யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமன் நாட்டைச் சேர்ந்தவர். இவர் தன்னுடைய சகோதரனை தேடி நாடு நாடாக செல்கின்றார்கள். இருந்தபோதும் மக்காவிலே அடைந்ததன் பிற்பாடு மக்காவிலே அவர்கள் அந்த நாட்டிலே இருக்கின்றார்கள். இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு நாட்டில் போய் இருந்தோம் என்று சொன்னால் வேலை செய்யணும், தனக்கான உணவை சாப்பிட்றதுக்காக ஏதாவது ஒரு இடத்துல என்ன செய்யணும், அவர் கூலி பெற வேண்டும். இந்த நிலையில் அந்த மக்காவிலே ஹுதைஃபா என்று செல்லக்கூடிய ஒருவரிடம் என்ன செய்கிறார், யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேலைக்கு சேர்கின்றார்கள். வேலைக்கு சேர்கின்ற சந்தர்ப்பத்தில் இவர் நல்ல ஒரு அழகான ஒருவர், இந்த யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவரிடத்திலே அந்த ஹுதைஃபா என்று செல்லக்கூடிய அந்த பெரிய வசதி படைத்தவரிடத்திலே பல பெண்கள் அடிமைகளாக இருக்கின்றார்கள். அதில் ஒருவர்தான் இந்த சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அடிமையாக இருக்கின்றார்கள். இவர் அந்தளவு அழகும் இல்லை, அந்தளவு ஒரு வடிவம் இல்லை, ஆனால் இவர்களுடைய மனம் ஒரு நல்ல ஒரு மனமாக, நல்ல ஒரு அழகா, நல்ல ஒரு மனம் குணம் உள்ள ஒரு பெண்ணாக இந்த சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த இருவருக்கும் தன்னுடைய வேலையாளுக்கும் அதுபோன்று தன்னுடைய அடிமைக்கும் இந்த ஹுதைஃபா என்று சொல்லக்கூடியவர் திருமணம் முடித்து வைக்கின்றார். இந்த திருமணம் முடித்து அந்த சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை என்ன செய்து விடுகின்றார், அடிமையிலிருந்து விடுதலை செய்து விட்டார். அதுபோன்று இந்த யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவரை அந்த மனைவி நல்ல நிலையில் வாழ வைக்கின்றார்கள். இந்த இருவருக்கும் பிறந்த ஒரு குழந்தைதான் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதன் மூலமாக இந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறக்கின்றார்கள். அவர்களுக்கு பிறந்து இந்த கிறிஸ்துவுக்கு பின் 570ஆம் ஆண்டில் மக்காவிலே அவர்கள் வந்துதிக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறு இந்த நபித்தோழர் மக்காவில் பிறக்கின்றார்கள். மக்காவில் பிறக்கின்ற அந்த அவருடைய அந்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இஸ்லாம் வருகின்றது. இஸ்லாம் வந்ததன் பிற்பாடு இந்த நபித்தோழர் இந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாருல் அர்க்கம் என்று செல்லக்கூடிய இடத்தில் கிட்டத்தட்ட 3 வருடங்கள் தங்களுடைய தாவா பணியை இரகசியமாக மேற்கொண்டு வந்தார். அந்த நேரத்தில் இந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். தாருல் அர்க்கமுக்கு சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த மார்க்கத்தை பற்றி வினவுகின்றார்கள். நீ புதுசாக ஒரு மார்க்கத்தை ஏற்றிருக்காய், இது என்ன, இது காவிர்களுக்கு தெரிஞ்ச பிரச்சனையாயிரும் என்று சொல்லி கேட்ட உடனே தன்னுடைய தாய்க்கும் தன்னுடைய தந்தைக்கும் மார்க்க விடயங்களை எற்றி வைக்கின்றார். எற்றி வைத்ததன் பிற்பாடு அவர்கள் அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் பகிரங்கமாகவே அவர்கள் மார்க்கத்தை ஏற்றதை வெளிப்படையாக கூறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு தெரியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மார்க்கம் அருள பெற்றதன் பிற்பாடு மிக சொற்பமானவர்களே இந்த மார்க்கத்தை வெளிப்படுத்தி இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு எட்டி வைத்து இஸ்லாத்தை மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதில் மிக பிரதானமானது இந்த குடும்பம், இந்த யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடங்கிய குடும்பம். எனவே மூவரும் என்ன செய்கின்றார்கள்? நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டோம் என்று சொல்லி பகிரங்கமாக கூறுகின்றார்கள். பகிரங்கமாக கூறிவிட்டார்களா? கூறியதன் பிற்பாடு நமக்கு தெரியும், அந்நேரம் அந்த கடும் வேதனைகள் செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள். மார்க்கத்தை ஏற்றவர்கள் கடுமையாக வேதனை செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள். பெரிய பெரிய பணக்காரர்களே, பெரிய பெரிய வம்சாவளிகளில் இருந்தவர்களே பல்வேறுபட்ட வேதனைகளுக்கு இந்த அபூஜஹில் ஆளாக்கினான் என்று சொன்னால், இவர்கள் வெளிநாட்டவர்கள் அனைவரும், வெளிநாட்டவர்களுக்கு ஒரு பிள்ளை கிடைக்குது, ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடியவர்கள் என்று சொன்னால் சுபஹானல்லாஹ், அவர்களது வேதனையை சொல்லொன்னா துன்பங்களை அவர்கள் பட்டு கொண்டிருந்தார்கள். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த தாய், தகப்பன், பிள்ளை மூவரையும் இந்த அபூ ஹுதைஃபா இப்னு முகைரா என்பவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால் 3 பேரையும் அழைத்து வரச் சொல்கிறான். அழைத்து வரச் செய்து அபூஜஹல் தலைமையில் ஒரு கூட்டம் என்ன செய்து ஒரு இடத்துல இருக்கி, அபுதஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் என்ன செய்கிறாங்க, இருக்காங்க. இவங்க 3 பேரையும் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து சுடு மணல்ல அவர்களை சித்திரவாதை செய்து கொண்டிருந்தான். சுபஹானல்லாஹ். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஓரத்தால் செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் கூறினார்கள், யாசிரின் குடும்பத்தாரே, பொறுமையை மேற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு சொர்க்கம் வாக்களிக்கப்பட்டுள்ளது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த அளவுக்கு பல்வேறு வேதனைகளை என்ன செய்தார்கள், துன்பங்களையும் வேதனைகளையும் இந்த குடும்பம் பட்டுக்கிட்டு இருக்கி. இறுதியாக அந்த வேதனையின் இறுதி கட்டமாக யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு வேதனை கொடுக்கின்றார்கள். அவர்களுடைய இறுதி வேதனை சுபஹானல்லாஹ். 2 ஒட்டகங்களை எடுத்து ஒரு ஒட்டகத்தின் காலில் ஒரு கயிற்றையும் இன்னொரு ஒட்டகத்தின் காலில் ஒரு கயிற்றையும், இந்த யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலில் ஒரு கயிற்றையும் இன்னொரு காலில் ஒரு கயிற்றையும் கட்டிவிட்டு அந்த 2 ஒட்டகங்களையும் நேர் எதிர் திசையாக விரட்டி விடுகின்றார்கள். சுபஹானல்லாஹ். எவ்வளவு பெரிய வேதனை இந்த வேதனை. இரண்டு இரண்டு முன்றி அடித்து கொண்டு ஓடுகிறது. அந்த சஹாபாவுடைய அந்த உடம்புகள் இரண்டும் கிழிக்கப்பட்டு சுபஹானல்லாஹ் அந்த இடத்தில் அவர் இறக்கின்றார்கள். என்ன காரணத்திற்காக? இந்த இஸ்லாமிய மதத்தை ஏற்றதற்காக. அதுபோன்று அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய் சுமையா ரலியல்லாஹு அன்ஹு முதல் முதலாக இந்த இஸ்லாத்திற்காக உயிர் நீத்த பெண்மணி. இவர்கள் மார்க்கத்தை விடுமாறு கட்டளையிடப்படுகின்றார்கள், விடவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏசுமாறு கட்டளையிடப்படுகின்றார்கள், ஏசவில்லை. இறுதியாக இவர்களுடைய அபத்திலே ஈட்டியால் குத்தப்பட்டு மரணத்தை எய்கின்றார்கள். சுபஹானல்லாஹ். எவ்வளவு பெரிய ஒரு தண்டனையும் எவ்வளவு பெரிய ஒரு வலியையும் இந்த மார்க்கத்துக்காக சுமந்து உயிர் நீத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள் சகோதரர்களே. அதுபோன்றுதான் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மட்டும் லேசாக இவர்கள் என்ன செய்யவில்லை, தண்டனை வழங்கவில்லை. அவர்கள் மீது சுடு மணலிலே அவர்களை போட்டு கிடத்தட்டக்கூடியவர்களாக, அவர்களை போட்டு அடிக்கக்கூடியவர்களாக, அவர்களுக்கு வேதனைகளை செய்யக்கூடியவர்களாக இந்த மக்கத்து குறைஷி காபீர்கள் இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த ஈமான் கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாம் மார்க்கத்தை என்ன செய்யுங்க, தூற்றுங்கள். அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செய்யுங்க, நீங்க தூற்றுங்கள் என்பதாக அவர்களிடம் கட்டளையிடப்பட்டிருந்தது. அவர்களுடைய அந்த வேதனைகள் தாங்க முடியாமல் ஒரு சந்தர்ப்பத்தில் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களோ கட்டையிலைக்கு இணங்கி விடுகின்றார்கள். அதன் பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழுது கொண்டு இந்த அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கின்றார்கள். அதன் பிற்பாடுதான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா 16வது அத்தியாயம் 106வது வசனத்திலே அவர்களுக்கு அந்த தோதுவாக அவர்களை அந்த தியாகத்துக்காக ஒரு குர்ஆன் வசனத்தை இறக்குகிறான். அவருடைய ஈமானை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அதற்கு கூலி வழங்கக்கூடியவன் அல்லாஹ் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்குகிறான். ஒரு சந்தர்ப்பத்தில் குறைஷியர்கள் இவர்களை தீயிலிட்டு துன்புறுத்திய போது அவ்வழியே வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நெருப்பே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சலாமத்தான ஒரு குளிர்ந்த நெருப்பாக நீ எவ்வாறு இருந்தாயோ அவ்வாறு இவர்களுக்கும் இரு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக மற்றுமொரு சம்பவத்தை நாம் வரலாறுகளிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோன்றுதான் ஒரு சந்தர்ப்பத்தில் தாயையும் தந்தையையும் இழந்த இவர்கள் குறைஷியர்களுடைய அந்த வேதனை அதிகம் அதிகமாக இருக்கின்றது. இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவர்கள் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செல்லுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டதில் இவரும் ஒருவராக என்ன செய்கின்றார், இந்த மக்காவை விட்டு வெளியேறி இந்த அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செல்கின்றார்கள். அதுபோன்று அதிலிருந்து வந்ததன் பிற்பாடு மதீனாவுக்கு என்ன செய்கின்றார்கள், இரண்டாவதாக ஹிஜ்ரத்து மேற்கொண்டு மதீனாவுக்கும் ஹிஜ்ரத்தை மேற்கொண்டு மதீனாவிலே தன்னுடைய வாழ்க்கையை வழிநடத்தக்கூடியவர்களாக, வாழ்க்கையை நடாத்தக்கூடியவர்களாக இந்த சஹாபி தென்படுகின்றார். அதுபோன்று இந்த நபித்தோழர் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்த வரைக்கும் மதீனாவிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மதீனாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததன் பிற்பாடு அங்கு மஸ்ஜிது நபவியினுடைய வேலை இடம்பெறுகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் பல்வேறு இன்னல்களை பட்டு இந்த மஸ்ஜிது நபவியை அமைப்பதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் சும்மா வேலை செய்யாமல் இருக்கிறார்களை பார்த்து இவர் என்ன செய்கிறார், ஒரு இழிவான பாடலையும் பாடிக்கொண்டிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் வேலை செய்யாமல் இருக்கிற ஒரு அடிக்கிறனே அவர் என்ன செய்கிறார்னு சொன்னால், களிமண்ணை கொண்டு இந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடிப்பேன் என்பதாக கூறுகின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீர் பாடுவதை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். என்னை இவர் சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கும் போது நீங்கள் அவரை நரகத்தின் பக்கம் இழுக்க நினைக்கிறீர்களா என்று முகம் சிவந்தவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்கின்ற சம்பவத்தை நாம் பார்க்கின்றோம். இந்த சம்பவம் பலவீனமானது என்று சொல்லி ஒரு சிலர் கூறினாலும் இன்னும் ஒரு சில அறிஞர்கள் இது பலமான சம்பவம் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார்கள். அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த அனைத்து யுத்தங்களிலும் இந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஹ்லாவுக்கு முதன் முதலாக அப்துல்லா இப்னு ஜஹ்ஷின் தலைமையில் அனுப்பிய குழுவில் இவர்கள் இருந்தார்கள். அது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விடயமாக இவருடைய வாழ்க்கையில் பார்க்கப்படுகின்றது. அதுபோன்று அதன் பிற்பாடு நடந்த பத்ர் யுத்தம், மற்ற மற்ற எல்லா யுத்தங்களிலும் இவர் என்ன செய்கின்றார், கலந்து கொள்கின்றார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு யுத்தத்தில் இவர்களுடைய ஒரு காதின் ஓரம் என்ன செய்யப்படுகிறது, யுத்தத்தின் மூலமாக இல்லாமல் ஆக்கப்படுகின்றது. அதன் மூலமாக ஒற்றை காதினர் என்று இழிவுபடுத்தும் அளவுக்கு ஒரு சிலர் இவரை என்ன செஞ்சாங்க, அழைத்தார்கள். அதற்கு இந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நீர் என்னுடைய நல்ல கதையை அல்லவா இழித்துரைக்கின்றீர் என்று கூறி ஒரு காதை இறைவனுக்காக இழந்ததை பெருமையாக இவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். அந்த அளவுக்கு யுத்தங்களில் கலந்து கொள்ளுகின்ற விடயத்தில் இவர் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் அதிகம் அதிகம் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதுபோன்றுதான் இந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 21 உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஆட்சி காலத்தில் ஆளுநராக நியமிக்கப்பட்டிருந்தார். ஓராண்டுகள் அல்லது ஈராண்டுகள் அப்பதவியில் இருந்தார் என்பதாக குறிப்பிடப்படுகின்றது. அதன் பிற்பாடு வரக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலம், அதன் பிற்பாடு வரக்கூடிய அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் போன்ற அந்த ஆட்சி காலங்களில் அதிகம் அதிகமாக அரச கடமைகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் இவருக்கு சற்று விருப்பமின்மையாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதன் பிற்பாடு வரக்கூடிய அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஆட்சி காலத்தில் மிகவும் ஒரு அதிகமான ஆதரவை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்கக்கூடியவர்களாக இந்த சஹாபி இருந்தார்கள் என்பதை நாம் வரலாறுகளில் பார்க்கின்றோம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவான பொழுது அவர்களின் வலக்கரம் போன்று இவர்கள் என்ன செய்கின்றார்கள், விளங்குகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இவர்களுடைய மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் என்ன செஞ்சிச்சு, இருந்துச்சு. ஹிஜ்ரி 37 அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் முஆவியா ரலி அவர்களுக்கும் இடையே நடந்த அந்த சிஃபீன் யுத்தத்துக்கு போகும் முன்னர் ஈராக் மக்களை நோக்கி இவர் பாரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உரையை என்ன செய்கின்றார், நிகழ்த்துகின்றார். அதில் அல்லாவின் மீது ஆணையாக நான் கூறுகிறேன், நியாயம் நம் பக்கமே உள்ளது. அலியின் படையணியில் சேர்ந்து போர் செய்தவருக்கே இவ்வுலகில் இஸ்லாத்திற்காக உயிர் நீத்த பெரும் மறுமையில் சுவன பெரும்பாழ்வு கிடைக்கும். எனவே என்னை பின்பற்றுங்கள் என்பதாக இந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த யுத்தத்தில் இவர் இறுதியாக ஷஹீதாகின்றார்கள். எந்த அளவுக்கென்று சொன்னால் இவர் உரையாற்றுகின்றார். உரையாற்றியதன் மூலமாக இவருக்கு என்ன செய்யப்படுகிறது, ஒரு தண்ணி தாகம் வருகின்றது. தண்ணீர் தாகம் வந்தவுடனே அவருக்கு அந்த இடத்தில் பால் வழங்கப்படுகின்றது தண்ணீருக்கு பதிலாக. உடனே இவர் அறிந்து கொள்கின்றார், இவர் நமக்கு இந்த யுத்தத்தில் மரணம் உண்டாகப் போகின்றது என்பதை இவர் அவராகவே அறிந்து கொள்கின்றார். ஏனென்று சொன்னால், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை நோக்கி, இப்னு சுமையா, சுமையாவுடைய மகனே, உம் கடைசி உணவாக பாலாக இருக்கும், உனது கடைசி உணவு பாலாக இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த விடயத்தை தன்னுள் நினைத்து கொள்கின்றார்கள். அந்த யுத்தத்தில் அப்படி நினைத்து கொண்டும் அவர்கள் புறமுதுகு காட்டி போகாமல் அவர்கள் யுத்தத்தில் கலந்து கொள்கின்றார்கள். அந்த யுத்தத்திலே அவர்கள் வீர மரணம் அடைந்து கொள்கின்றார்கள். கிறிஸ்துவுக்கு பின் 657 இவர்கள் இறப்பெய்துகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பிரகாரம் இவருக்கு மரணம் ஏற்படுகின்றது. மரணம் ஏற்பட்டு அந்த சிஃபீன் யுத்தத்திலே மரணித்து அந்த சிஃபீன் என்ற இடத்திலே இவர்கள் என்ன செய்யப்படுகின்றார்கள், அடக்கம் செய்யப்படுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவருடைய குடும்பம் எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்துக்காக ஷஹீதாகியதோ அதுபோன்று இந்த சஹாபியும் என்ன செய்கின்றார், இந்த மார்க்கத்திலே என்ன செய்கின்றார், ஷஹீதாகின்றார். அந்த அளவுக்கு மார்க்கத்தின் மீதும் மார்க்கத்துக்காகவும் இவர்கள் பல்வேறுபட்ட தியாகங்களை செய்து இறுதியாக தன்னுடைய உயிரையே இந்த இஸ்லாத்துக்காக தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாமும் இவர்களை போன்று இஸ்லாத்தின் மீது ஈர்ப்பு கொண்டு இஸ்லாத்துக்காக உயிர் துறக்கக்கூடியவர்களாக, இஸ்லாத்துக்காக எதையும் செய்யக்கூடியவர்களாக நாங்களும் இருக்க வேண்டும். அவ்வாறுபட்டவர்களாக, அவ்வாறுபட்ட ஈமான் கொண்டவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.